தாய்
நட்சத்திரத்தை பட்ட பகலில
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் உள்பாவடையில படுத்துருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நீ போச்சு தப்பு, அங்கே போ. ஆண்டு அதெல்லாம் அங்கே வச்சுக்கிறேன். ஏற்கனவே நான் தன்னால கடுப்புல தர்றேன், நீ போப்பாய். ஐயா நியாயத்தை நீங்கள் சொல்லணும். அரசகுலம் இந்த ஊர் என்ன சொல்லுதோ நான் கட்டுப்படுறேங்க ஐயா. கதைன்னு கேட்ட டூ நபர்ஸை காணாங்கய்யா. எங்கே காணா? அவ்வளோதானே? ஆ முடிஞ்சு வேலை. அது சிரிக்க முடியாமல் அனத்தும், அப்போ போயிடும். இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். பொம்பளையெல்லாம் அதுக்குள்ளே கெந்திக்கிட்டு சாணி ஓட போயிடுச்சுங்களா?
அண்ணே
ஏன்டா மயிர் மேனே சாணி. இப்போ வந்த சாமியார் பார்த்தீங்களாயா? இவர் என்ன வேஷம்னு தெரியுதா? இந்த தண்டியாடா சினப்பரிச்சாலி மாதிரி. உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது, திராசு முள்ளு வளைஞ்சிரும். எடை ஓட்டா ஒரு சாமியார் வந்தேன்னா எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் அப்படி பேசணும். ஓ காவாலா ஏண்டா பேப்பா மேனே?
ஆ, ஆ, ஆ,
ஆ அப்புறம் எப்படி நாடக உலகம் இருக்கும்? ஓ காவாலான்ற உலகத்திலே பெரிய கோபுரம் எதுன்னு கேட்குறியா? இடிச்சு விட்டு மறுபடியும் இன்ஜினியர் வேலை ஆக்க போறியா?
ஆஹா.
அவன் பகுமானா. ஆனால் அத்தனை விஷயங்கள் பேசினாலும் இப்போ உள்ள நடைமுறைக்கு தகுந்த மாதிரி பேசியதால் வந்த சாமியார் சிறந்தவர் என்று கத்தட்டுகிறேன். உங்களை போய் நான் மேடையில் வந்து காட்டி கொடுக்க மாட்டேன் யாரையுமே. இன்றைய காலத்துக்கு நீங்கள் பேசுனீங்க, ஆனால் ஏன் பருப்பு வேகலை உட்காமுட்ட? இங்கே பாரு, விபூதி அள்ளி போட்டேன்னு வைவேன், ஓதம் பன்னெண்டு டன்னாயிரும். வள்ளிதர்ம நாடகத்தில் கதையின் சாராம்சம் அன்றைய காலம் பெரியவங்களுக்கு தெரியும். வரட்டு வம்புழுத்தார் என் தாத்தை வரிச்சூர் பழனியப்பன். அவர் பாட்டை கேட்டிருக்கீங்களா? பல்லு இருக்காது. நான் பாடுறேன். ஊன ஊன ஊனம் இங்கே ஊன யாருங்கோ, உடம்புள்ள குறைகள் எல்லாம் ஊனமில்லைங்கோ. உள்ளோ நல்லா இருந்தா ஊன ஒரு குறையில்லை, உள்ளோ ஊனப்பட்டா உடம்பு இருந்தும் பயனில்லை. ரெண்டு காலு உள்ளவனோ நடக்கிறா, அட ஒத்த காலு உள்ளவனோ நல்ல வழி நடக்கிறா. ஊன ஊன ஊனமிங்கி ஊன யாருங்கோ, உடம்புல உள்ள குறைகள் எல்லாம். மேடையிலே குதிச்சு குதிச்சு மக்களுடைய கவனத்தை ஈர்த்தவர். அவருடன் நடித்தேன். வரிச்சூர் பழனியப்பா தாத்தாவை சந்திச்ச வேணாம். ஆலோ லஞ்சோ அப்படி இப்படி இப்படி வருவாரு. கோடா அங்கே அடிக்கலையா? அது கதம்ப நாடகம் ப்ரோ. ஓ நேத்தி கடனுக்கு ஒரு நாடகம் போரு விண்டுண்டுண்டுண்டுண்டும். இப்போ உனக்காக கோடாங்கி தம்பி உடுக்கடிப்பா. ஓ ஓ அண்ணே உன் விருப்பத்தை பூர்த்தி பண்ற கேளுனே. இருட ஆரம்பிக்கவில்லை நொன்றுன்ற. ஹரி ஹரி நமச்சுவாய குருவே நமச்சுவாய குருலிங்க நமச்சுவாய. இவன் உடுக்கடுக்க சொன்ன கேரள சண்டை மலை வாசிக்கிறான்டாவே. அண்ணே சொல்லு டுண்டு அவளை முடிச்சுக்க. நீ ஆண்டி வரிதேசி அரியாதி முனியாண்டி அதுவும் நிறுத்திக்கல. அப்போ காத்தது வடமதுரை இருப்புறது கருப்பாயூரணி தங்கியிருக்கு மட்டாயுரணி. என் வாண்டி முனி சத்த தாமதிச்ச மதுரையில என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கி அதிகாரி என் சித்துடுக்கு காரணி நீ சிவகலைக்கு வந்திறங்கு.
அதே உம்பு போதுமானே? இன்னும் இன்னும் ரெண்டு படிக்கவா? இந்த சாமியை வச்சு வளர்க்க முடியாம அந்த மலையாள நாடை விட்டு கருப்பையும் பெற்றி கிளம்புது. ஒரு நூறு ரூபா வாங்கிட்டு வாடா. நான் எதுக்கு வந்தேன், எதுக்கு இது? அதுக்கப்புறம் அஞ்சரை கட்ட ஆறுமுகம் சித்தப்பன். ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாதே. ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஆறுமுகத்துக்கு காட்டாதே. ஏ ஆடாதம்மா ரொம்ப ஆடாதம்மா ஆடாதே, உனக்கு ஆட்டம் கண்டு போகும் ஆடாதே. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகன் ஏத்துக்கம்மா.
மாப்பிள்ளையாவை பார்த்து வந்தேன் மான்முருகனை ஏத்துக்கம்மா.
நம்ம மண்டக்கணம்மா பேசின என்ன, பள்ளி மண்டக்கணம்மா பேசின என்ன, அரசகோலாக முடியாட்ட தெண்டங்கட்டா தானே வேணுமாம்மா. ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஏ ஆடாதம்மா ரொம்ப ஆடாதம்மா ஆடாதே, உனக்கு ஆட்டம் கண்டு போக ஆடாதே. மாமியாகவே பார்த்து வந்தேன் சிவகாமி அணியும் ஏத்துக்கம்மா.
மாமையார பார்த்து வந்தேன் சிவகாமியை ஏத்துக்கம்மா.
மாமியாராகவே பார்த்து வந்தேன் சிவகாமி அணியும் ஏத்துக்கம்மா. சம்மதம் சொன்னா இப்ப எனக்கு சந்தோஷமாக நீ வாழலாமா? ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, இந்த அருமுகத்துக்கு காட்டாதே. நன்றி நன்றி. முருகனுக்கு நீதானம்மா பொண்டாட்டி, முருகனுக்கு நீதானம்மா பொண்டாட்டி, இத அற்புதமா கூறிவிட்டேன் வழிகாட்டி. அடி உன்னை பத்தி என்னல உங்க அப்பே கவலைப்படல, நீங்க ரெண்டு பேரும் பிச்சில அடி எங்கேயும் போய் கொஞ்சல. சாமி சொன்ன கேளம்ம சம்மதமும் நீதாம, சாமி சொன்ன கேளம்ம சம்மதமும் நீதாமா. முருகனுக்கு நீதானம்மா பொண்டாட்டி, இத அற்புதமா கூறிவிட்டேன் வழிகாட்டி. அதுல ஆறுமுக சித்தப்பா பாடுற பாட்டு. நரேன் நரேன் கருந்து எப்படியா நரேன் பேக்கிட்ட அந்த சிலிப்பு எடுத்துட்டு வா. என் மேனேஜர் தான்.
குண்டு குண்டு ராரா குடிகாக்க வாரா ஐயனே பாலாவி சகம்மா பழனியிலே பண்டார வேடம்மா கழுகுமல. யோ ஐயனே பாலாவி பாலாபிஷேகம்மா பழனியில பண்டார வேடம்மா கழுகுமல முருகா பண்டார வேடம்மா கழுகுமல ஐயா தேனாபிஷேகம்மா திருச்செந்தூர் ஆனே. எல்லா விஷயம் எனக்கு தெரியும். உனக்கு என்ன பாட்டு வேணா கேளு, மரியாதை அங்கிட்டு போயிரு. இழுத்து இழுத்து விடுற. வரணம் மட்டும் பாடவா? வர்றேன். சமரசம் பாடுறேன்.
அண்ணன்
முத்தமிழ் தமிழ்நாடு காவல்துறை முத்தமிழ் சிவசங்கரி விஏஓ அவருடைய மகன் அமரன் அவங்க குடும்பத்தின் சார்பாக ஆயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கியிருக்காங்க. இந்த அரசகுலம் அன்பு உறவுகள் நன்றி நன்றி புறோ. வந்து கொண்டிருக்கிறார் சாமியார். அவரை வர்ண மட்டிலே வரவேற்கிறேன். அச்சா சார் போச்சு வைங்க. எப்ப வருவாரோ எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். வீரத்தேவன் பாதம் பணிந்தேனே பாதம் பணிந்தேனே சாமியாரே அண்ணே உங்கள் பாதம் பணிந்தேனே சாமியாரே. பாதார வெந்தமதை போட்டி செய்தேன் வீரத்தவன் பாதார வெந்தமதை போட்டி செய்தேன்.
மானை வீரத்தேவா
இது வர்ணமட்ட அடியாடா, அது தாமரை கோட்டை அடிச்சுக்கிட்டு. வாங்க சாமி.
இருக்கும் இடத்தை
என்ன இருக்கிற பிரச்சனை?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏதுமறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
நீங்க நாலு பேர் என் முகத்துல முடிக்காம போங்கப்பா. நொட்டு நொட்டு போட்டு தட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன பூசணிக்கா? ஏய் என்ன சொன்ன அவனத்துல?
ஐயா யார் நீங்க?
நீ எதுக்கு சர்ச்சி மாடு மாதிரி குழு?
யார்?
ஏய்
யார் யா நீங்க?
இந்த சிலுப்புறலாம் சிலுப்புனா உன் சிலுப்பி அத்து புரியும். அப்புறம்
வேற ஆள்கிட்ட பாத்துக்கிறானுங்களாம்.
என்ன இது முறைக்கிற, என்ன தெரியும் உனக்கு? சாமியார்னு பார்க்குறேன். அப்புறம் திருச்சி கோபுரம் எத்தனை அடி, மீனாட்சி அம்மன் கோயில் தூணு எத்தனை அடி, என்ன சொல்ல வர்ற, என்ன தெரியும்?
சரி, யார் என்ன தெரியாதே தெரியப்படுத்துவது நடிகனாகப்பட்டவன்.
எல்லாம் தெரியுமா?
எல்லாம் தெரியும், கற்றது கைமடல்.
ஆ
டாய், சும்மா சும்மா இருக்க இந்த வேலையில வேற பூச்சாண்டிய வேற ஆட்டு கட்டணும்.
மண்டல் நகர்லேருந்து அரச குளத்துக்கு ரோட்டு சொல்லு.
தெரியுமா இருக்கு இருக்குது மண்டிய ஊரா ஊருக்கு சொல்லுவா.
இந்த ஆளை நீ காலி பண்ணி விட்டுருவேன்.
டேய், தொலைச்சு புடம் தொலைச்சு.
ஏ பூலோகத்தில் நாங்கள் சண்டை போட்டால் வைக்கல் இருக்காங்க, எடுத்துருவாங்க.
ஐயா என்ன
நீ மேலோகத்தில் சினப்பரிச்சாலி.
யார் உன்னை உடுக்கடிக்க சொன்னது? யார் யாரு? யாரு இங்கிட்ட தள்ளு.
இந்த ப்ரோ அந்த புத்துரு.
அண்ணே, இது வள்ளி திருமண நாடகம். ஒரு கரம்பை தச்சு வச்சு நீங்க கேட்டா ஒரு பதில் சொல்லலாம். இவ்வளவு பேர் இருக்கும்போது ஒரு தனிப்பட்ட நபர் வந்து ஒரு அசிங்கப்படுத்துற மாதிரி சொல்லலாமா?
ஆனா அதையும் செஞ்சல மிஸ்டர் தொப்புளு.
இல்ல, ஒரு நாடகத்துல கதம்ப நாடகத்துல ஜாலியா கிதம் பண்றது.
ஏ
ஒரு வள்ளி திருமண நாடகத்துல வந்து உடுக்கடிக்கிற, அதை அடிக்கல இதை அடிக்கல, அதை என்ன மனசுல மற்றவங்களுடைய மனநிலை சங்கடப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்க. இல்ல சங்கடப்பட சங்கடப்படுத்துறாங்க. எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு உண்மையாவே.
நீ விடியா. பங்காளி வந்துட்டாரா?
அப்பே லீவு கேட்டா தர்றேடா.
இது யார் இருந்தாலும் இது யாரு? நீ இந்த அரை லூசுன்னு பார்த்தா இருந்தாலும் முக்கால் லூசு இருப்பான் போலயே.
கேரளாவுக்கு ஆட்டு புழுக்க ஏத்துருவேன்.
அப்படியா?
போடா
அப்பா சாமி போக சொல்லிட்ட சாமி, போயிட்டு வரேன். சம்பளத்துல எதுவும் கொடுத்து
தம்பி, இல்ல தம்பி, இங்க வாங்க தம்பி,
பேசுறான்.
ஏன் இருங்கண்ணே.
நீங்க வாங்கியா. அண்ணனா
தம்பின்னு கூப்பிட்டீங்க,
ஐயா, நான் எவ்வளவு பெரிய ஆளு, இனிமே அண்ணன் சொல்லவா நீங்க?
தம்பின்னு கூப்பிட்டா அண்ணன் தானே சொல்லணும்.
நான் இறைவனுக்கு நிகரானவன், நான் தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன்.
நாங்க மனிதனுக்கு நிகரான. ஆ
ஆமா,
முடிச்சு விட்டுருவா நாடகத்தை முடிச்சு விட்டுருமா?
முதல்ல இருந்து நாடகம் பார்க்க வந்திருக்காங்க.
மதுரையிலிருந்து.
இந்த அரசோகுலம் மண்ணுக்கு வந்ததுக்கு அவங்க சங்கடப்படுற மாதிரி நடந்துக்கிறாங்க. ரொம்ப நன்றி உறவுகளே. கோரிப்பாளையம் எஸ் சரவண பாண்டியன் பவர் நண்பர்கள், மாட்டுத்தாவணி வெங்காய கடை நம்பர் இருநூத்தி நாற்பத்தெட்டு கடை எண் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று நன்கொடை வழங்கி மதுரையிலிருந்து இந்த நாடகத்தை பார்க்க வருக தந்த இந்த அரசோகுலம் மண்ணின் சார்பாக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது என்னன்னு தெரியலப்பா, ஜடக்குன்னு முடிச்சு விட்டு போப்பான்னு சொல்ற அளவுக்கு வச்சுக்கிட்டியே. உங்க ரெண்டு பேத்துக்கு உடுக்கு தானே அடிக்கணும். அண்ணே புடுக்க களைச்சி விடனே,
ஐயோ என்கிட்ட புழுக்கு இல்லையே.
உடுக்க களைச்சி
சரி, இங்க வாங்க நீங்க.
ப்ரோ, நீங்க போங்க ப்ரோ, அடுத்த வட்டம் வேற மாதிரி பண்றேன்.
சரிங்க, சென்று வாங்க.
இந்த பாடியை இதை பண்ணி விட்டு போங்க.
ரொம்ப நன்றி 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 நன்றி. ம்,
ஊரே வெள்ளத்துல வச்சா ஒருத்தன் மட்டும் உட்காந்துட்டு அடுப்பு பத்த வைக்கலன்றான்.
ஆமா, அது வச்சிருந்துட்டு போது, அதனால ஒன்றும் கிடையாது இருக்குது.
நீ ஏன் உருக்க உருக்க பேசுற? ஒன்னேட்டு நாங்கள் பூலோகத்தில் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறோம் குடிக்கிறோம், நீ மேல வாசி.
ஆண்டவா
ஆண்டவா பகவானே கொய்ந்தோ ஹரி. ஏண்டா இப்ப தானே சித்திரத்தில் வர போது தண்ணி பிச்சு எடுக்கிற மாதிரி ஆயிட்டியாடா விடுறா. ஆ
உன்னை நோண்டவா?
தம்பி யாருன்னு கேட்கிறேன்.
தம்பிக்கு மேல கேட்கக்கூடாது.
ஏண்டா
தாங்களுக்கும் இந்த இடத்துக்கும்.
ஏண்டா கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க, நீ என்னடா பிள்ளையார் சிலை இங்க ஊத்திட்டு வந்து வச்சிருக்க?
தாய் பிள்ளையார் சிலையா?
ஏன் இவன்
ஐயா பிள்ளையார் சிலைங்கிறப்பல யாரை பிச்சுறாங்க பிள்ளையாருங்கிற?
பிள்ளையார் ஏலே பிள்ளையார் கிடையாது, குபேரன்.
இங்க வாயா குபேரனா, இங்க வாயா.
குபே குபே
இந்த உண்டியல்ல ஹோட்டல்ல காசு வச்சிருப்பாங்க.
நான் யார் தெரியுமா? தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்.
அரே
நான் தான்
ஏ தண்ணி மேல நடப்பாராமுடா சாமி.
அவ்வளவு பெரிய ஆளு நான்.
நீங்க தண்ணில நடப்பீங்க. நான் ஏதாவது சொல்ல முடியாதா?
ஏதாவது சொல்ல
ஏதாவது சொல்ல முடியா?
தம்பியை தம்பியை பேச விடுங்க அவரு.
அவர் சொல்ல முடியாடா?
ஏலே மீச கம்பி நல்லா தெரியுதுடா, அழகு மேனே, போடா மாட்டிட்டு வாடா. தண்ணியில் நடப்பீங்க,
தண்ணியில் நடக்கக்கூடியவன் நான்.
நீங்க தண்ணில நடப்பீங்க, நான் சும்மாவே நடந்து போவேன்.
ஆட ஆரம்பிச்சுட்டானே சாமி வந்து
ஐயோ சாமி வந்துருச்சு. எப்ப வந்தது யாருப்பா?
உனக்கு காசு கொடுக்குறவன்.
காசு கொடுக்குறவன்.
அதுக்காத்தாண்டா நான் வந்தேன்.
கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன் நான்.
நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
ஆஹா முத்ரு,
பெருச சிறுசாக்குவேன், சிறுசாக்குவேன், சிறுச பெருசாக்குவேன், பெருசாக்குவேன்.
பெருசா சிறுசாக்குங்க, அது நம்மளுக்கு வேலையே இல்லை. சிறுசா ஐயோ ஐயா, இந்த பெருசா சிறுசாக்குன்றீங்க இல்ல, அது நம்மளுக்கு தேவைப்படாது.
ஐயா வாங்க ஐயா. ஆமா சரி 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 சரி.
இருங்க சாமி, இருங்க சாமி. இந்த சிறுசா பெருசாக்குன்றீங்க இல்ல, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப தேவை.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா சாமி, ரொம்ப நாளா நானும் தேடுறேன் தேடுறேன், உலகம் பூரா தேடினா கிடைக்கவே இல்லை.
அப்படியா? சரி.
நீங்க நல்லா இருக்கணும் சாமி. உழந்துருவான் எனக்கு இருக்க கடுப்புல, எனக்கு இருக்க கடுப்புல, உன் மேல இருக்க கடுப்புல.
ஆமா கோப்பு கோப்படா கோப்படாம.
ஐயா நல்லா இருப்பீங்க சார்.
வாங்க ஐயா வாங்க ஐயா. சரியா சரியா சரியா.
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் சண்டை தனாம வருது.
யாப்பா
இந்த சிறுசா இருக்குன்றதே.
ஐயா
ஐயோ, நீங்களும் எந்திரிச்சு போவீங்களா?
சாயல் காட்டுறாப்புல அப்படியே போங்க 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 அப்படின்னு.
அப்படி வாங்க வாங்கன்றியா?
எவ்வளவு பெரிய பாருங்க புத்திசாலின்னு நேரடியா சொல்லாம சாயல் கட்டுறாப்புல.
ஐயா ரொம்ப நாளா இந்த குஞ்சு இவன் என்னடா
சொல்லுங்க. என்னடா நீ தெரிஞ்சிருக்கீங்க? தம்பி சொல்ல வரப்ப சொல்ல முடியா?
ரொம்ப நாளா சிறுசாவே இருக்கு சாமி.
சரி.
போடா, நான் கேட்கிறேன்.
இன்னைக்கு அந்த பொடி கொண்டு வரலன்னு சொல்லியா நீ விளங்காம இருச்சேன்.
இல்லையா சின்ன பிள்ளையா ஆசைப்படுகிறாப்புல, ஏதோ மனசுல இருந்து தச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா, அவன்
அது என்னன்னு சொன்னா தானே இந்த வியாதி போகும். அதுக்கு தகுந்த மருந்து வைக்கலாம்.
ஏங்க அவன் அவன் ஏதோ விளையாடுத்தனமா பேசிவிட்டாங்க. நீங்க அதை
பூமியை கொடுக்குறாரா?
உசுப்பிடு, வெங்காயத்தை ஏற்றி ஒண்ணு உசுப்பிடு, உசுப்பிடுப்பா. ஓ வெங்காய திமுரு அந்த அளவுக்கு இந்நேரம் போன் பேச சொல்லுது. ஆபீர் அடுத்த குழம்பு வெங்காயம் போட்டு போட்டு வெங்காயம் விலை ஏற ஏற உங்களுக்கு திமுரு ஏறும்பா. ஏன் ஏறாது?
வெங்காய காசுடா. என்ன வைக்கா கிடக்கா?
எப்பா கிடக்கா
அப்புறம் அவங்க முதல்ல இருந்து எதுக்கு வந்தாங்க? வெங்காயம்.
வெங்காயம் உடல்ல இருந்தா உருளைக்கிழங்கு போடுறியா?
என்
ஒன்னே என்ன நீ என்ன
ஐயா, என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷியாப்பட்டவனா?
ஏய், இவரை பார்த்து உருளைக்கிழங்குடா சொல்ற.
பார்த்தீங்களா உங்க கப்ளிங்க்கு வர்றியா?
வீட்டு பாருங்க. என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
ஆ, என்ன பிரச்சனையா?
பிரச்சனையாவா?
என்
இல்லையா, என்னுடைய பெயரை சொல்றேன், நான் நாரதர் மகரிஷின்னு சொல்றேன்.
சரி, அப்பா இருக்கார்ல, அப்பாவோட சித்தப்பாவுக்கு தான் அம்மாவை கேட்டது, சரிதானே?
நீங்க யாருன்னு கேட்கிறேன். ஆமா. டேய், அப்பாவோட சித்தப்பால் கேட்டாங்க எப்படி?
ஏ அப்ப நீயே சொல்லியா?
என்னையா?
அப்பாவோட அம்மா இருக்குல்ல, அம்மாவோட பெரியம்மாவோட சின்னம்மாவோட சித்தி மயனுக்கு தான் இவன்.
சரி. என்னடா இப்ப சித்தப்பா பெரியப்பா சின்னப்பா சொல்லிக்கிறீங்க?
என்ன இவரு?
இருங்க சாமி, இப்பதான் சொல்ல வந்திருக்கியா?
சரி சொல்லியா.
கதையை இப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறியா?
எங்க அப்பாவுக்கு பிறந்ததுதான் எங்க அண்ணன், எங்க அண்ணனுக்கு பிறந்ததுதான் இவன் சின்ன அண்ணன்.
ஆ ஆ சரி
ஏலே, ஏ முறைகட்டு பேசாதடா. இதெல்லாம் ஊர் முக்கியமான ஊரு. அப்பா பிறந்தது அண்ணன் சொன்னா, அப்புறம் அண்ணனுக்கு பிறந்தது சின்ன அண்ணன்றேன்டா. அப்பாட்ட அம்மாட்டையோட சின்ன அண்ணன் போனேன்.
இல்லைண்ணே, நீ நானும் சித்தப்பக்க பெரியம்மக்க,
சரி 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 சரி.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆ ஆ ஆ பெரியப்பாக்கு
சித்தப்பக்க பெரியம்மா, எங்க சின்னம்மா மகளத்தையும் இவன் கட்டியிருக்கேன்.
என்னடா மருக? ஏடா அண்ணன் தம்பிங்கிறீங்க, சித்தப்பாக்கு பெரியப்பா அண்ணன் தம்பி தானே?
ஏ என்ன அது? என்ன
என்ன சாமி முறையெல்லாம் பேசுறீங்க?
நீங்க தானே சொன்னீங்க.
எங்க சூத்து பார்த்து வெளியே வா.
சூ சூத்து பார்த்தா
சொத்து பத்துனா என்னடா சொல்ற?
அதான் சொத்துக்கள் வெளியில போகக்கூடாதுக்காக அது முறையோடு போகணும்னா.
அப்பா இருக்கார்ல, அப்பாவுக்கு தான் அம்மாவை போய் பொண்ணு கேட்டது.
சரி சரி.
அம்மாவை பொண்ணு கேட்கும் போதே அவன் அங்குச்சாமி கத்திக்கம்பை தூக்கிட்டு வந்தது.
அங்கு சாமி கத்தி சாமி கூட்டி வரலாம்.
கத்திக்கம்பை தூக்கிட்டு வந்தது போதே பொண்ணத்த மக உறிஞ்சு ஓட்டு போனது. சரிதானே?
ஆகா, அருமையான பெயரியா. உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
பேர் வைக்க போகும்போதாயா பாண்டிவேலுக்கு முன்னாடி இது ஓடிச்சது, கரெக்டாக அந்த ஊட போனது.
ஏய்
அப்போதான் மாட்டு வண்டி சாஞ்சது. மாட்டு வண்டி சாஞ்சும் போதே அவன் அசோக்கு மாடு பசுமாட்டில் தப்புனது.
ஏண்டா
நான் போயிட்டு வரேன் சாமி.
நீ இங்க வாவே. நீ இல்லை, இவன் என்னென்னமோலாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் அவன்.
இல்லை சாமி வேணாம், இவனோட வேணாம். இது எதுக்கு? நீங்கள் போயிருங்க சாமி, லூஸ் ஆக்கிருவேன்.
யாரு இவனா?
ஏய் என்ன சாமி கரெக்டாண்டி கூட ஓத்துட்டே வண்டி சாஞ்சுன்றியா?
ஏ ஏன் நாட்டில் பெருங்கொண்ட கடப்பாறை வாஞ்சி பொழைச்சவன் இருக்கேன்,
இதெல்லாம் ஏ வேணாம்டா.
ஆ
மாடியிலேருந்து இம்புட்டுக்கான கல் விழுந்து செத்தவன் இருக்கான்டா.
ஆகா ஆகா, எவ்வளவு பெரிய ஆளை சொல்லிவிட்டான் பாரு வித்தியாசத்தை சார்.
கைதட்டலாம் விடவே மாட்டேன்.
மாடியில இருந்து கல்லு விழுந்தா டம்முன்னு விழுந்திருக்கும், செத்துருப்பேன்.
சேர்த்திருப்பேன்.
அப்பா வந்து அம்மா கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா ஏழாம் நாத்து வயசுக்கு வந்தது.
ஆமா. ஆட யாரு அம்மாவை கல்யாணம் பண்ணி ஏழு நாலு வயசுக்கு தான்
இதெல்லாம் இதெல்லாம் சாமி இதெல்லாம் அப்ப வயசுக்கு வராதவன எங்க அப்பா கட்டிட்டு வந்தேன்.
கல்யாணம் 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 பண்ணாங்க.
இரு சொல்ல விடுறா, உனக்கு என்ன தெரியும் மயிர் போடா.
சரி சொல்லுப்பா நீ.
அப்படி வயசுக்கு வந்த போதே ஐயாவோட அப்பா வந்து அண்டா தூக்கிட்டு வரும்போதே பித்தளை அண்டாவை மாற்றி இரும்பு தூக்கிட்டு வந்தது.
யாருக்கு?
யாருக்கு
சீர் கொடுக்கவா? பித்தலாண்டிய மாத்தி இருப்பாட்ட கொடுங்க.
அதுக்கப்புறம் தான் எங்க அம்மா கருவுற்று எங்க அண்ணனை பார்க்கும் போதே அவனுக்கு முந்தி நான் பிறந்தது.
எப்பா எப்பா நீ நல்லா இருப்பாப்பா, உன் பெயரை மட்டும் சொல்லுப்பா.
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பெயரு?
இன்னொரு கதை ஓட்டுருவேன்.
வேணாங்க, நீங்க அவங்க வேலை சொல்லிட்டா விடுங்க சாமி. என்னப்பா வெங்காயம் எல்லாம் போறியா? போ.
ஏன்னா இவர் தூக்கத்துல படுக்க வந்தவர்ரா. எங்க அப்பா வேறு நம்பிராஜ்.
அம்மா பெயரு?
அங்கே மோகன்.
நங்கை மோகினி. என்னுடைய பெயரோ நாரத மகரிஷி. என் தந்தையாகப்பட்ட பிரமதேவன், தாயாகப்பட்ட கலைவாணி, கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள். இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
யாரை வேலை பார்க்க?
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்க புடுங்குறவங்க, களை புடுங்குறவங்க,
அப்படி சொல்லியா மொட்டை மொட்டையா அப்புறம் புடுங்குறேன் அப்புறம் இருந்துன்றேன் சொல்லிக்கிட்டு. ஆமா, யார் யார் புடுங்குறது? ஆண்களா பெண்களா?
சீம்பால்.
சி சீம்பாலா?
பெண்கள்.
பெண்களுடைய பெயர்கள்?
பெண்கள் திணை காவல் பண்றாங்க.
ஆ, பெண்களுடைய பெயர்,
பெண்களுக்கு காவல நாங்க இருக்கோம்.
பெண்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
வள்ளி நம்மால்.
அடுத்த பெண்மகள் உங்களுக்கு ஒரு ஆளு.
ஏன் நீ வேணா வச்சுட்டு ஒரு முந்நூறுவா விடு. எங்க ஆளு தாங்க.
என்னையா எதுக்கு நீங்க என்ன செய்றீங்க?
ஆ
அந்த பொம்பளை பிள்ளைய இன்னைக்கு அழைச்சிக்கு வந்து விடுங்க.
போங்க, நீங்க போய் உடம்பு அலசிட்டு வாங்க.
எதுக்கு அழைச்சி?
உடம்பு அழைச்சிட்டு வருவா.
என்ன உட்காந்து சாப்பிட முடியாது இருந்தாலும்.
அதான்டா சேர்ல ஓட்டு உட்காந்து சாப்பிட விடுறது, சேர்ல உட்காந்து சாப்பிட விடுறது.
ஏன்னா அழைச்சி வாங்கன்னு ஒரு மாதிரி கண்ணடிச்சாப்பில்ல என்னன்னு.
அப்பாடு என்னைத்தான் அலுப்பு இல்லாத வேலை கிடச்சிருக்கு.
ஏன்
நம்ம மாட்டுக்கு ஆவியூர்லேயே ஒரு ஆஃபீஸை போட்டுருவோம். அழைச்சிட்டு வாங்கன்னா கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
ஆபீஸு
ஆவியில் ஒரு ஆஃபீஸை போடுவோம்டா,
ஆஹா.
இந்த இளவட்டம் புறம்
அங்கே வந்துடுவாங்க. அங்கே தோப்புக்கு வந்துருங்கப்பா, தோப்பில் ஓட்டுருவோம் ஆஃபீஸை. அலுப்பு இல்லாமல் ஏன்னா இப்படியெல்லாம் நாடகம் ஆடுறதுக்கு போய் தான் கூட்டி விட்டோம்டா. அது வாழ்க்கை நம்ம மாட்டுக்கு
அது ஒன்று தானே பார்க்கல.
காரியா வீட்டில் ஒரு ஆஃபீஸ் போடுவோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச
ஏ ரக மாதிரி பார்க்கல, பார்த்துட்டேன் அதெல்லாம். அது எப்பயும் பார்த்துட்டேன்.
இல்லை காரியா இல்லை கண்ணே வெள்ளையம்மா
கண்ணே ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் தம்பி காட வேட்டைக்கு சென்றிட்டாலும் தம்பி ஊந்திர பாண்டியா கை ஓர்த்து செல்வோமடா.
அண்ணா
எந்த தம்பிட அன்னை மடுவில் வாய் வைப்பாங்கடா.
நெஞ்சில
கண்ணே
சீலு சீலு சீலுவேன காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமணி. சீலு சீலு சீலுவேன காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.
வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவை நான் தான் ஓயாம ஒன்ன எண்ணி துரும்பானமாண்டா. வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமோஞ்சு போனி. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தோ இப்போதியாச்சு. மனநாள் வந்து கூட வேண்டும் பூ மாலை சூட வேண்டும். சீல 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 வேண காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயால. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவா அன்ப காட்டு மாமா சாம மாட்டலாமா. சில சில சிலவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீதான் நான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
ஆஹா.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
எதுக்கு கூப்பிட்டோமா? நாங்க அதுக்கு கூப்பிட்டோம்.
ஆஹா.
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
எங்க இருக்கிறார்?
இந்த அங்கே அடப்படுத்துக்கு தெரியுது.
ஏன் என்ன அடைச்ச பேரு?
வாகஜாமியோ.
அழைத்து வாருங்க. சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாழ்க பல்லாண்டு.
ஆஹா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடக்கி விழலாமா? பிரம்மச்சாரி இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தடுக்கி விடலாம்.